வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம myheroacademiaseason7ஓட எபிசோட் 17 தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ குரலை கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட ஆரம்பிச்சோனே போன எபிசோடோட லாஸ்ட்ல நம்ம லேடி நகன் சுட்ட அந்த ஒரு புல்லட் நம்ம ஷிகாராக்கியோட கையை தொலைச்சிட்டு போச்சு. ஆனா இந்த புல்லட் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. ஸோ சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல்ல எல்லா பிரச்சனையும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டாக்டரோட பேச்சையும் மீறி லேடி நகன் வந்து சண்டை நடக்கிற இடத்துக்கு போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த டாக்டர் சொல்லுவாரு, இனிமேலும் நீ போனீன்னா கண்டிப்பா உன் உயிருக்கே ஆபத்து இருக்கு, சோ நீ பொழைக்கிறது கஷ்டமாயிரும்னு சொல்லும் போது கூட கண்டிப்பா நான் போயே தீருவேன். டேக்கு தான் வந்து எனக்குள்ள இருக்கிற ஹீரோவை எனக்குள்ள இருந்து வெளில கொண்டு வந்தான். சோ எனக்குள்ளேயும் இன்னும் அந்த ஹீரோக்கான பாதை இருக்கு அப்படின்றத அவன் காமிச்சான். அவன் எங்க இருக்கானோ அங்க நான் போயே தீருவேன், அவனுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணணும் அப்படின்ட்டு போவாங்க. இப்ப நம்ம ராக்லாக் வந்து என்ன சொல்லுவாருன்னா, அவங்க போகட்டும், இவங்களுக்கான மொத்த பொறுப்பையுமே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ சொல்லிட்டு ஒரு போனையும் கொடுப்பாரு. இதுல பேட்டில் எங்க நடக்குது, யார் யார் எங்கெங்க இருக்காங்க, எல்லா பொசிஷன்ஸுமே இதுல இருக்கும். ஸோ இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இதை எடுத்துட்டு போங்க. ஏன்னா நாங்க எல்லாருமே இப்ப டேக்கு மேலதான் நம்பிக்கை வச்சிருக்கோம். இந்த பேட்டில நாங்க வின் பண்ணுவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்களும் டேக்குவை நம்பிதான் அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்க மேலையும் நான் நம்பிக்கை வைப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அமைச்சிருப்பாரு. ஸோ இந்த நம்பிக்கையோட எடுத்துட்டு வந்தவங்க நம்ம ஷிகாராக்கியோட ஒரு கையை சுட்டுட்டாங்க. ஆனா இந்த ஒரு புல்லட்டை சுட்டதுக்கே அவங்க உடம்புல எக்கச்சக்க இடத்துல வந்து திருப்பி அந்த ஊண்டு எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. திருப்பி அவங்களுக்கு ரத்தமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் விட்டு கொடுக்காம இன்னும் தன்னால எத்தனை புல்லட் சுட முடியுமோ சுட்டுட்டு தான் நான் கீழே விழுவேன் அப்படின்னு ஒரு முடிவோட தான் வந்திருப்பாங்க. நம்ம நகன்ட்டுக்கு அவங்க அவங்க கம்பேனியன்ஸே கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாலேயே ஹீரோவா இல்லாம அவங்க நிறைய தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம ஹாக்ஸாலையும் நம்ம மிடோரியாவாலையும் தான் அவங்க எதுக்காக ஹீரோவா ஆனாங்க, அவங்களோட அஸ்பிரேஷன்ஸ்லாம் என்னென்னவா இருந்துச்சு, அவங்க சின்ன வயசுல எப்படி ஃபீல் பண்ணாங்க, இப்ப எதுக்காக உயிரோட இருக்காங்க, இது எல்லாத்தையுமே நம்ம நகன் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனாலேயே இந்த ஒரு புல்லட் நம்ம இசுக்கு மிடோரியாவை எப்படியாவது ரீச் பண்ணணும்னு சொல்லி ரெண்டாவது புல்லட்டையும் ஷார்ட் பண்ணுவாங்க. அண்ட் அதுவுமே போய் நம்ம ஷிகாராக்கியோட இன்னொரு கையையும் தொலைச்சிட்டு போயிடும். ஸோ இப்ப நம்ம ஷிகாராக்கியோட ரெண்டு கையுமே போயிடுச்சா, இப்ப இதுதான் சான்ஸ் அப்படின்றத நம்ம மிடோரியா தெளிவா புரிஞ்சுக்கிடுவாரு. ஸோ கரெக்டா நம்ம ஷிகாராக்கியையும் பிடிச்சி இழுத்துட்டு போய் அவனோட ரெண்டு கையையும் பிளாக் விப் வச்சு பிடிச்சிக்கிட்டு, ஒருவேளை இவனால இப்ப குவிர்க்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ண முடியுதுன்னா இனிமேலுமே இந்த ஃபைட்டை காஃபின்ல வச்சுக்கிறதுல அவ்வளோ நல்லதே கிடையாது. ஸோ இந்த ஒரு ஃபைட்டை வேற எங்கேயாவது எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் அவனை கூட்டிட்டு போவாரு. ஷிகாராக்கிக்கு உள்ள இருக்கிற நம்ம ஆல் ஃபார் ஒன் கத்த ஆரம்பிப்பான். நீ வெறும் ஒரு குப்பை தான், உன்னோட ஃப்ரெண்ட்ஸையே கொலை பண்ண நீ இப்ப என்ன திடீர்னு ஹீரோவா மாறிட்டியா என்ன, நீ யாரு அப்படின்றத உண்மையா புரிஞ்சுக்க முடியாத ஒரு வீக்லிங் நீ அப்படின்னு கத்துவான். ஆனா திரும்பியும் shigariki ஆல் ஃபார் ஒன் கிட்ட பேச ஆரம்பிப்பான். நீங்க அவளை யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க, ஆனா கடைசியில என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா, ச்சே கேவலமா இருக்கு, எல்லாமே உங்க பிளான் படியே போகணும்னு நினைக்கிறீங்க, ஆனா எதுவுமே போகல, ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தப்பையும் என்கிட்டையும் நீங்க இதே தானே பண்ணணும்னு நினைச்சீங்க. நானா ஷிமுரா கூடவும் ஆல்மைட் கூடவும் என்கிட்ட இருந்த கனெக்ஷனை யூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் ஹராஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க. சின்ன வயசுலயே என்னைய வளர்க்க ஆரம்பிச்சு என்னோட மைண்டையும் பாடியையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சீங்க. எனக்கு மத்தவங்க மேல இருந்த கோவத்தையும் இந்த உலகத்துக்கு மேல இருந்த வெறுப்பையும் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்க. அதை யூஸ் பண்ணி ஒன் ஃபார் ஆலா அடையணும்னு நினைச்சீங்க. நானும் உங்கள ஒரு பாட்டா மாறிட்டேன் தான். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு இது சின்ன வயசுல இருந்தே பிடிக்கல. அதனால என்னோட கோரை என்னோட மனசுக்குள்ள ஒரு ஓரமா வச்சிருந்தேன். அந்த கோரு கொஞ்சம் கொஞ்சமா மெமரிஸை எடுத்து உங்களுக்கு தெரியாமையே உங்களை மீறி இப்ப வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே நம்ம ஆல் ஃபார் ஒன் வெளில வந்து குரோகிரியை பார்த்து என்னைய ஆல் ஃபார் ஒன் கிட்ட வார் பண்ணி கொண்டு போ அப்படின்னு சொல்லியும் கூட நம்ம குரோகிரியால அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. நம்ம குரோகிரி ஒரு மாதிரி மைண்ட் பிளக்சுவேட் ஆக ஆரம்பிச்சிருவான். சோ தான் யாரு, நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். யாரை ப்ரொடெக்ட் பண்ணணும்னே தெரியாம இருப்பான். இப்ப நம்ம ஷிகாராக்கி திருப்பியுமே சொல்ல ஆரம்பிப்பான், நீங்க ஒன் ஃபார் ஆல வேண்டிதான் இது எல்லாத்தையுமே பண்றீங்க. ஆனா எனக்கு ஒன் ஃபார் ஆலும் தேவையில்ல, நான் உங்களோட அடிமையாவும் இருக்க போறதும் இல்ல. மத்தவங்க மாதிரி அவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுறவெல்லாம் கிடையாது நான் இப்ப இந்த உலகத்துல பாக்குற எல்லா விஷயமுமே ஆரம்பிச்சது அந்த வீட்ல இருந்து தான். அதனால எனக்கு தேவை எல்லாமே ஒரே ஒண்ணுதான், அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே அழிக்கணும், அதுவும் என் கையாலேயே அழிக்கணும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் என்னைய இதுல இருந்து வெளில காப்பாத்தி கொண்டு வரும் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேக்குவை பார்த்து நம்ம ஷிகாராக்கி சொல்லுவான். நம்ம டேக்கு வந்துட்டு ஷிகாராக்கிய கொண்டு போறத கீழ இருந்து நம்ம ஜென்டில் கிரிமினலும் பாப்பாரு. சோ பார்த்து முடிச்சோடனே கரெக்டா நம்ம டேக்கு ஒரு இடத்துல போய் இறக்கிடுவான் நம்ம ஷிகாராக்கிய. இறக்கிட்டு நீ பண்ணணும்னு நினைக்கிறத பண்றதுக்கு நான் விட மாட்டேன், அது ஆனாலும் கூட உனக்குள்ளே அழுதுகிட்டு இருக்கிற அந்த ஒரு பையனையும் நான் விட்டுற மாட்டேன், இது எல்லாத்தையும் முடிச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம டேக்கு சொல்லுவாரு. சோ நம்ம ஜென்டில் கிரிமினலோட எலாஸ்டிசிட்டி அதுக்கு மேல தாக்கு பிடிக்காது. நம்ம ஜென்டில் கிரிமினலுமே நினைப்பாரு, இது லாப்ராவோட தப்பு கிடையாது, அவளோட லவ்ல எந்த ஒரு குறைச்சலுமே இல்ல, ஆனா என்னோட குவிர்க்கோட லிமிட் எனக்கு தெரியும், என்னோட பவரோட லிமிட்டும் எனக்கு தெரியும், அவ்வளவுதான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி கீழே போனது கண்டிப்பா மிடோரியா தான், நான் லைட்டா தான் பார்த்தேன், ஆனாலும் கூட அவன் இங்க இருந்து போயிட்டான் அப்படின்றது எனக்கு தெரியும். அப்படின்னா அவன் என் மேல நம்பிக்கை வச்சுதான் இங்க இருந்து போயிருக்கான் அப்படின்னு நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆனாலும் கூட அவனுக்கு இந்த விஷயம் தெரியாம கூட போயிருக்கலாம், ஏன் யாருக்குமே இந்த விஷயம் தெரியாம கூட போகலாம், இது என்னோட சந்தோஷத்துக்காக தான் நான் பண்றேன் அப்படின்னு அவர் பாத்துக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல ஏதோ ஒரு பிளாஷ் மாதிரி ஒண்ணு மின்னும். அதை பார்த்தோன்னே அவருக்கு தெரிஞ்சிடும் யாரோ தன்னை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. எங்க இருந்து யார் வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த பிசினஸ் கோர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவனுங்க அங்க மேல இருந்து நம்ம ஜென்டில் கிரிமினலை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஜென்டில் வந்து தயவு செஞ்சு உள்ள போயிருங்க, அங்க நின்னீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து, நீங்க கீழே விழுந்துருவீங்கன்னு சொல்லுவாரு. ஆனா அந்த பசங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா நாங்க போக மாட்டோம், இதுக்கு முன்னாடி நடந்த சண்டையில எல்லா தப்பையும் எண்டிவர் மேலதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அதை வீடியோ எடுத்து எங்களால உலகத்துக்கு உண்மை எதுன்றதை காட்ட முடியல. அட்லீஸ்ட் இந்த ஃபைட்லயாவது எல்லாத்தையுமே நாங்க வீடியோ எடுக்க போறோம். எல்லாத்தையும் வீடியோ எடுத்து மொத்த உலகத்துக்கும் உண்மை எது அப்படின்றத கண்டிப்பா காட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவனுங்க சொல்லுவானுங்க. இதை கேட்ட உடனே நம்ம ஜென்டிலுக்கு என்ன தோணும்னா, இவன் இந்த மாதிரி இருக்கிற பசங்க படிக்கிற ஸ்கூலுக்கா நான் உள்ள போய் எல்லாத்தையும் கிளைக்கணும்னு நினைச்சேன், ச்சே என்ன நினைச்சா எனக்கே கொஞ்சம் கேவலமா இருக்குன்னு நினைப்பாரு. சோ கரெக்டா இதே நேரத்துல அந்த பசங்களோட போன்ல இருந்து நம்ம லாப்ராவாவோட வாய்ஸ் கேட்க ஆரம்பிக்கும். என்னடான்னு பார்த்தா நம்ம லாப்ராவா வந்து அவனுங்க சிஸ்டம் ஹேக் பண்ணி உள்ள வந்திருக்கும். சோ உள்ள வந்து என்ன சொல்லும்னா, நீங்க அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லும். சோ கரெக்டா அது என்ன பண்ணிருக்கும்னா, லெவிடேஷன் ப்ரோக்ராம ஆன் பண்ணிட்டு அந்த காஃபின் இந்த ஸ்கைய மேல தூக்க ஆரம்பிச்சோடனே நம்ம ஜென்டில் கிரிமினலோட இப்படி ஒரு வீர தீர செயல் வந்து மக்களுக்கு தெரியணும்னு சொல்லி அந்த பசங்க வீடியோ எடுக்கிறத லைவ்ல போட ஆரம்பிச்சிரும். சோ நம்ம ஜென்டிலுக்குமே இப்ப தெரிஞ்சிரும், இந்த காஃபின் இந்த ஸ்கை வந்து கொஞ்சம் லைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப லாப்ராவா அவளோட வேலையை முடிச்சிட்டா, இனிமேல் என்னால இதை ஈஸியா தூக்கிட முடியும்னு அவரோட பவரை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவாரு. இந்த காஃபின்க்கு புதுசா என்ட்ரி கொடுத்த நம்ம ஹிமிகோ டோகாவோட அந்த இன்ஃபைனைட் டபுள்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம ஐசாவாவை கீழே கொண்டு போகணும்னு நினைக்கோங்க. நம்ம பிரசன்ட் மைக்கும் காப்பாத்தணும்னு உள்ள அங்க குதிச்சிருவாரு. அப்ப நம்ம காமினாரி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு சென்சே அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே தன்னோட எலக்ட்ரிசிட்டியை வெளில ரிலீஸ் பண்ணுவான். சோ கரெக்டா விழுக போற நேரத்துல நம்ம குரோகிரியோட வார்ப்பு வந்து பிரசன்ட் மைக்கு ஐசாவா இவங்க ரெண்டு பேரையும் எங்கேயோ கொண்டு போயிடும். சோ நம்ம காமினாரி ஒருவேளை காப்பாத்திட்டானோ அப்படின்னு நினைக்கும் போது நம்ம மேண்டலே என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் இந்த வார்ப்பு வந்து வேற எங்கேயாவது அவங்கள தனியா கொண்டு போகணும்னு கூட நினைச்சிருக்கலாம், இது எல்லாமே ஷிகராக்கிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக கூட இருக்கலாம், அவன் என்ன நினைக்கிறான்றது நமக்கு இன்னும் தெரியல. சோ நம்ம எல்லார் மேலேயும் வைக்க வேண்டிய நம்பிக்கையை மட்டும் வைப்போம், முதல்ல நம்ம டேக்கு மேல இருக்க நம்பிக்கையை வைப்போம், எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதே மாதிரி குங்கா விழால தான் இந்த இன்ஃபைனைட் டபுள்ஸ் இன்னமுமே அதிகமா இருக்கு. இதுங்க எல்லாம் வந்தோடனே அந்த பேட்டிலே ஒரு மாதிரி வித்தியாசமா மாறிடுச்சு. நம்ம ஆல் ஃபார் ஒன்னால இப்ப ஷிகாராக்கியை கண்ட்ரோல் பண்ண முடியல. சோ ஷிகாராக்கி அவனோட அந்த கேரக்டர் வந்து வெளில இன்னும் அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு. அதை தன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால தானும் அங்க பக்கத்துல போகணும் அப்படின்னு சொல்லி அங்கே கிளம்ப ஆரம்பிப்பான். ஷிகாராக்கி கிட்ட என்னோட குவிர்க்கு இருக்கிற வரைக்கும் அவனோட கண்ட்ரோல் என்கிட்ட இருக்கும், இது நானே எழுதுற என்னோட ஸ்டோரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே அங்கே போயிட்டு இருப்பான். ஆனா இவனை ஃபாலோ பண்ணிட்டு வர நம்ம ஹாக்ஸ் பின்னாடியே வந்துகிட்டு இருக்காரா, எல்லாரோட நம்பிக்கையும் இருக்கிற வரைக்கும் இது எங்களோட ஸ்டோரியா தான் இருக்கும், நாங்க தான் இது எல்லாத்தையுமே பண்ணுவோம், நீ ஷிகாராக்கியை போய் மீட் பண்றதுக்கு நாங்க விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து நம்ம ஹாக்ஸும் துரத்துக்கிட்டே வருவாரு. சோ நம்ம ஹாக்ஸ் பக்கத்துல வந்தோடனே அவரோட ஸ்வாடு இருக்குல்ல, சோ அவரோட ரெக்க அத பக்கத்துல கரெக்டா நம்ம ஆல் ஃபார் ஒன் கிட்ட கொண்டு வந்து வச்சிருவாரு. வச்சவரு எல்லாமே உன்னோட பிளான் படி நடக்கும்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஆல் ஃபார் ஒன் காத்து என் பக்கம் தான் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவரை இப்படி ஒரே செகண்ட்ல காலி பண்ணிடுவான். பின்னாடி இருந்து வந்த நம்ம டோக்கோயாமிக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா நம்ம ஹாக்ஸே இறந்து போக போறாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படும் போது திடீர்னு திரும்புற ஹாக்ஸ், என்னப்பா எங்கப்பா இருந்த, உன்னை பார்க்காம நான் எவ்வளவு மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிப்பான். நம்ம டோக்கயாமிக்கு என்னடா இது, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு தோண ஆரம்பிச்சிரும். ஸோ எனக்கே கொஞ்சம் ஷாக்கா தான் இருந்துச்சு. ஆக்சுவலா இது வெறும் ஒரு இல்யூஷன் தான். இந்த இல்யூஷனை கிரியேட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேமி. இந்த கேமியை யாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஹிமிகோ டோஹா ஏற்கனவே இவங்களோட உருவத்தை எடுத்துட்டு தான் ஒரு தடவை அங்க வந்திருப்பாங்க. ஸோ இவங்க தான் இப்ப வந்து காப்பாத்திருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, சேஜின் இன்னொருத்தனும் வந்திருப்பான். சோ நம்ம இனாசாவும் இவங்க கூடவே வந்திருப்பான். இனாசா வந்து அவனோட குவிர்க் இருக்குல்ல அந்த விண்டு, சோ அதை யூஸ் பண்ணி ஒரு பெரிய சூறாவளியை கிரியேட் பண்ணி அந்த இன்ஃபைனைட் டபுள்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஒரு ஹரிகேன்ல மாட்டி விட்ட மாதிரி பறக்க விட ஆரம்பிச்சிருவான். சோ இவங்க 3 பேரையும் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இவங்க 3 பேருமே ஷிகெட்சு ஹை ஸ்கூல்ல சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க 3 பேருமே ஹீரோ லைசன்ஸை எடுக்க வரப்ப நம்ம யூஏ ஹை ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பார்த்திருப்பாங்க. சோ அங்கேதான் ஃபர்ஸ்ட் தடவை இவங்களை காமிச்சிருப்பாங்க. இவங்க 3 பேரும் இப்ப இந்த பேட்டிலுக்கு வந்திருப்பாங்களா? இவங்க மட்டும் இல்லாம இந்த ஹை ஸ்கூல்ல சேர்ந்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸுமே இந்த பேட்டிலுக்கு வந்திருப்பாங்க. சோ இவங்க எல்லாரும் பேக்கப்பா வந்ததை பார்த்த உடனே இங்க ஏற்கனவே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இவங்க எல்லாருக்குமே இன்னமுமே நம்பிக்கை அதிகமாயிடும். சோ எல்லாரும் இன்னும் அவங்களோட ஃபுல் பவரோட ஆல்ஃபார் ஒன்னையும் மத்தவங்களையும் எதிர்க்கணும்னு நினைப்பாங்க. எல்லாரோட ஹெல்ப்புமே கிடைச்ச உடனே நம்ம ஹாக்ஸ் வந்து நம்ம சுக்காய்ச்சிக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி, நீங்க அனுப்பின பேக்கப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, கரெக்டான நேரத்தை அனுப்பி என் உயிரை காப்பாத்திட்டீங்கன்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம சுக்காய்ச்சி என்ன சொல்லுவாருன்னா, நாங்க அதை எதையுமே பண்ணல, சோ நாங்க அவங்கள அந்த யூஏல இருந்து வரவங்களை எவாக்குவேட் பண்றதுக்காக தான் வச்சிருந்தோம். ஆனா அந்த யூஏல இருந்து எவாக்குவேட் பண்றதுக்கு வேற ஆளுங்க இல்லாததுனாலையும் அடுத்து இந்த இடத்துல டேஞ்சர் ரொம்ப அதிகமானதுனாலையும் அவங்க தானாவே அங்க வந்துட்டதா சொல்லுவாரு. சோ நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து என்ன நினைப்பானா, நம்ம ஆல் ஃபார் ஒன்ன இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து சண்டை போடாததுக்கு காரணம் அவன் மத்தவங்களோட குவிர்க்க திருடிடுவான் அப்படின்றதுனாலதான். இதனாலதான் நம்ம ஹாக்ஸ் அண்ட் என்டிவர் மட்டும்தான் வந்து சண்டை போட்டாங்க. ஆனா இப்ப இவ்வளோ பேர் வந்துட்டாங்கன்னா தான் திருடுறதுக்கு இன்னும் நிறைய குவிர்க் இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவான் நம்ம ஆல் ஃபார் ஒன். சோ தன்னோட குவிர்க்ஸை இன்னும் ஃபுல் பவர்ல ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பான். ரொம்ப ஃபுல் பவர்ல ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சோனே மொத்த பேரையுமே அது அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். எல்லாரும் அவனோட குவிர்க்ல இருந்து தங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஷீல்ட போடுங்கடா ஷீல்ட போடுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அவன் குவிர்க்ல இருந்து தங்களை ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ நம்ம ஆல் ஃபார் ஒன் என்ன நினைப்பானா, நீங்க இந்த பிரச்சனையெல்லாம் எதனால ஆரம்பிச்சீங்க, உங்களை காப்பாத்தக்கூடிய என்னைய தடுக்கக்கூடிய அந்த ஒரு ஒருத்தனே இங்க இல்ல அப்படின்னு இருக்கிறப்ப நீங்க எல்லாரும் என்னை தடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்களா என்ன? இது முட்டாள்தனம், இது ஒண்ணும் வீரம் கிடையாது. இப்ப நிறைய பேர் வந்துட்டதுனால உங்களுக்கு அட்வான்டேஜ் நினைக்கிறீங்களா? நீங்க யாருமே உண்மையான டீமன் லார்டு யாரு அப்படின்றத பார்த்ததே கிடையாது. ஆல்மைட்டுன்னு ஒருத்தன் பெரிய ஹீரோவா மாறினதுக்கு அப்புறம் பிறந்தவங்க நீங்க. அதனாலதான் உண்மையான டார்க்னஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியல. அந்த ஒரு எரால கோல்டன் ஏஜ்ல உண்மையான ஆல்ஃபார் ஒன்னை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா அந்த பயம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பயத்துல உங்களால எதையுமே பண்ணியிருக்க முடியாது. கோபம் வெறுப்புன்னு எதுவுமே இருந்திருக்காது. எல்லாத்தையுமே நான் தான் கண்ட்ரோல் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம இனாசா என்ன சொல்லுவாருன்னா, உன்னை பத்தி நானும் படிச்சிருக்கேன்டா, ஹிஸ்டரியில எல்லாமே வந்திருக்கு. ஆனா என்னோட ஃப்ரெண்டு ஷோட்டோக்காகவும் அவனோட அப்பாவுக்காகவும் நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அதுதான் என்னோட பயத்தையும் தாண்டி என்ன இங்க வந்து சண்டை போட வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து இப்ப அந்த விண்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவனை தான் நான் ஃபர்ஸ்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பவரை ஃபுல்லா ரிலீஸ் பண்ணி நம்ம இனாசாவை நோக்கி அந்த அட்டாக்ஸை யூஸ் பண்ணுவான். சோ நம்ம இனாசாவுக்குமே இந்த அட்டாக்லாம் பட ஆரம்பிச்சோனே ஒரு மூஞ்சில இருந்தெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். சோ ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனாலும் கூட விட்டு கொடுக்காம இருப்பாரு. என்னோட குவிர்க்கு எப்ப ஸ்ட்ராங் ஆகும்னா என்னை சுத்தி எப்ப ஸ்ட்ராங்கான வின்ஸ் இருக்கோ அப்பதான் என் குவிர்க்குமே ஸ்ட்ராங் ஆகும். நீ உன்னோட ஓல்டு குளோரியை வச்சுக்கிட்டே இருக்கலாம், ஆனா எனக்கு அடுத்து வரப்போற ஃபியூச்சர் தான் முக்கியம்னு சொல்லுவாரு. நம்ம ஹாக்ஸுமே இப்ப நம்ம ஆல் ஃபார் ஒன்னை நோக்கி பக்கத்துல போக ஆரம்பிச்சிருவாரு. இப்பதான் நம்ம ஹாக்ஸ் வந்து என்டிவரோட பேசினதை பத்தி யோசிச்சு பாப்பாரு. ஒன் ஃபார் ஆல் அப்படின்ற ஒரு பவர் வந்து மத்தவங்களோட நம்பிக்கையினால உருவானது. ஆனா ஒன் ஃபார் ஆல் மட்டும் கிடையாது, நம்மளாலையுமே மத்தவங்க கூட கனெக்ட் ஆக முடியும், அவங்களோட ஹார்ட்டோட நம்மளால கனெக்ட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹாக்ஸ் நினைப்பாரு. நம்ம ஆல் ஃபார் ஒன் இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோனே அவனுக்கு இன்னுமே கோவம் தான் அதிகமாகும். நம்ம ஹாக்ஸோட கண்ணுல இருக்கிற அந்த நம்பிக்கை அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு அந்த நம்பிக்கை போயிருந்துச்சு, டக்குன்னு எல்லா பிரச்சனையும் அதிகமானவனே. ஆனாலும் கூட திடீர்னு அவங்க நம்பிக்கை திரும்பி அப்படியே புத்துணர்வு கொண்ட மாதிரி இருக்கு. எல்லாரும் திடீர்னு ஒரு நம்பிக்கையோட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது அவனுக்கு பிடிக்கல. நீங்க எல்லாரும் எல்லாத்தையும் முடிச்சிட்டதா நினைக்காதீங்க, இது இன்னும் முடியலன்னு சொல்லும் போதே பின்னாடி நம்ம ஆல்ஃபார் ஒனுக்கு பின்னாடியே நம்ம டோக்கோயாமியோட குவிர்க்கு அப்படியே பெருசா வளர்ந்து நிற்கும். நம்ம டோக்கோயாமி ஆல்ஃபார் ஒன்னை பார்த்து சொல்லுவாரு, டார்க்னஸை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்ல, ஏன்னா நீ சொல்ற அந்த பிஸ்கோத்து டார்க்னஸ நாங்க ஒன்னா முழுங்குனவங்க, அப்படி ஒரு ஆளுங்க நாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சோ இப்ப டார்க் ஷேடோவை ஃபுல் பவர்ல ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு நம்ம டோக்கோயாமி. அந்த அளவுக்கு பவர்ஸை யூஸ் பண்ணுவாரு. ஸோ நம்ம டோக்கோயாமி வந்து எதனால இவ்வளவு தூரம் பண்ண முடியுதுன்னா, ஃபர்ஸ்டே வந்து நம்ம ஆல்ஃபார் ஒனோட அட்டாக்னால சுத்தி வந்து பிளாக் கலர்ல மேகம் வர ஆரம்பிச்சதுனால லைட் வராது. அதே மாதிரி மழைனால டாபியோட ஃபிளேம்ஸ்மே கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ இதனாலேயே அவரு டார்க் ஷேடோவை ஃபுல் பவரை அவரால் ரிலீஸ் பண்ண முடியுது. டார்க் ஷேடோவை தொட்டுட்டா மட்டும் டோக்கியாமியோட குவிர்க்க நம்ம ஆல்ஃபார் ஒன்னால திருடிட முடியாது. இதை பத்தி நம்ம ஆல்மைட்டும் சொல்லியிருப்பாரு. இதனாலதான் இந்த ஒரு குங்கா விழாவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நம்ம டோக்கியாமி இந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. ஸோ நம்ம ஹாக்ஸ்க்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிரும். என்ன சொல்லுவாருன்னா, நம்ம டோக்கியாமி வந்து கரெக்டா அந்த அட்டாக்கை எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணானா, இந்த ஷிகெட்சு ஹை ஸ்கூல் இருக்காங்கல்ல, இவங்க வந்த உடனே அவனும் இந்த அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கரெக்டா நம்ம ஆல்ஃபாரோனோட பின்னாடி போயிருவான். ஸோ இப்ப அவனோட அட்டாக்கை சப்போர்ட் பண்ற விதமா நம்ம இனாசாவுமே அவரோட விண்டையும் சேர்த்து அமுச்சு வைப்பாரு. இப்ப ஃபுல் பவர்ல ஒரு அட்டாக்கை அவர் யூஸ் பண்ண போறாரு நம்ம டோக்கோயாமி. கரெக்டா நம்ம ஹாக்ஸுமே சப்போர்ட் பண்றதுக்கு பின்னாடி வந்துருவாரு. இந்த ஒரு அட்டாக்கு பிளாக் அபீஸ், இந்த ஒரு அட்டாக்கு நம்ம ஆல்ஃபாரோனோட ஷீல்டையும் தாண்டி அதை உடச்சுக்கிட்டு போய் அவனை கீழே தள்ளும். லைட் ஆஃப் பால்டர் அப்படின்ற ஒரு அட்டாக் தான் இது. நம்ம டோக்கோயாமியோட இந்த ஒரு பிளாக் அபிஸ் அட்டாக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத காட்ட ஆரம்பிப்பாங்க.
நம்ம ஜின்னோட டபுள்ஸ், அதாவது நம்ம டோகாவோட டபுள்ஸ் எல்லாமே இந்த ஒரு குங்கா விழாவுக்கு வர ஆரம்பிச்சோனே நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து ட்வைஸோட பவர் இப்ப நம்ம டோகா கையில இருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பான். ஆனா இது ஒரு பொய் அப்படின்றது நம்ம ஹாக்ஸ்க்கு நல்லாவே தெரியும். ஆல் ஃபார் ஒன்னுக்கும் சரி ஹாக்ஸுக்கும் சரி இந்த ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஏதுவான சுச்சுவேஷனும் கிடையாது, அதே நேரத்துல ஒஸ்டான சுச்சுவேஷனும் கிடையாது இப்படின்றது ரெண்டு பேருக்குமே நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த ஒரு பேட்டில் இன்னுமே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. சோ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நம்ம டோகாவோட குவிர்க் இருக்குல்ல, அவ அதை யூஸ் பண்ணி நம்ம ஜின்னு மாதிரி மாறிட்டா. அப்ப ஜின்னோட டபுளா மாறினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவ ஏன் ஆல்ஃபார் ஒன்னாவோ இல்ல டாபியாவோ இல்ல ஷிகராக்கியாவோ மாறி இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்தி இருக்க கூடாது? அதுதான் உண்மையான ஒஸ்ட் கேஸ் சினாரியோவா இருந்திருக்கும். ஆனா அப்படி ஒண்ணு இன்னுமே நடக்கல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம சுயு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம ஜின் இருக்கான்ல, அவனோட டபுள்ஸ் வந்து வேற ஒருத்தர் மாதிரி ஒரு டாபி மாறியோ இல்ல shigariki மாறியோ மாறுனுச்சுன்னா அவங்களோட ஒரிஜினல் குவிர்க்கையுமே அவங்களால யூஸ் பண்ண முடியும். ஆனா நம்ம டோகாவால அப்படி பண்ண முடியாது. நம்ம டோகா வந்து அவளுக்கு ரொம்ப யார பிடிக்குதோ, அவ ரொம்ப யார லவ் பண்றாளோ அவங்களோட குவிர்க்ஸை மட்டும்தான் அவளால யூஸ் பண்ண முடியும். இதனாலதான் ஒச்சக்கோவோட குவிர்க்கையும் இப்ப ஜின்னோட குவிர்க்கையுமே அவ யூஸ் பண்ணியிருக்கா. ஆனா ஜின்னோட குவிர்க்கை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவ மாறால நம்ம shigariki மாறியோ இல்ல டாபி மாறியோ, அப்ப அவங்களோட ஒரிஜினல் குவிர்க்கை அவளால யூஸ் பண்ண முடியல. சோ இதனாலதான் இந்த ஒரு பிரச்சனை இன்னமுமே ரொம்ப ஒஸ்ட் கேஸ் சினாரியோவுக்கு போகவே இல்லை. இது இன்னமுமே சமாளிக்க முடியும் அப்படின்றதுல நம்ம ஹீரோஸ் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹாக்ஸுமே அதனாலதான் இந்த ஒரு பிரச்சனைய இன்னும் ரொம்ப தூரத்துக்கு போகலன்னு நினைப்பாரு. டோகா என்ன நினைப்பானா, ஷிகாராக்கியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், டாபியையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்புறம் ஏன் என்னால அவங்களோட குவிர்க்ஸை யூஸ் பண்ணவே முடியல, ஏன் இதெல்லாம் நடக்குது, நான் அவங்கள லவ் பண்றது இன்னும் பத்தலையோ, நான் இன்னும் அதுக்கெல்லாம் தகுதியான ஆள் கிடையாதோ, நம்ம ஜின்னால இது எல்லாத்தையுமே பண்ண முடிஞ்சிச்சு, ஆனா என்னால ஏன் ஜின்னா மாறவே முடியல, ஜின்னோட உண்மையான குவிர்க்ஸை என்னால யூஸ் பண்ணவே முடியாதா அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப இவளோட உண்மையான பாடியை தான் நம்ம ஒச்சக்கோ, நம்ம சியு, அப்புறம் நம்ம ஜீரோ இவங்க 3 பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. சோ இவங்க இந்த பிரச்சனை எல்லாம் முடியறதுக்குள்ள கண்டுபிடிச்சிருவாங்களா? இந்த ஒரு சுச்சுவேஷன் ஒஸ்ட் கேஸ் சினாரியோ இல்லைன்னா அப்ப உண்மையிலே ஒஸ்ட் கேஸ் சினாரியோ நடந்தா என்ன ஆகும்? இவ்வளவு நாள் அடைச்சு வச்சிருக்காங்களே அந்த கிகாண்டோ மேச்சியா, அவன் எந்திரிச்சு வந்தானா இந்த பிரச்சனை உண்மையிலே ஒஸ்ட் கேஸ் சினாரியோவா மாறுமா? சோ இதை பத்தி எல்லாம் அடுத்த ஒரு எபிசோட்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.